குருடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியணி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணியன் பேசுகிறேன் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்திடலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாற்றிக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் கிளியராக பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துப்பத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகத்திலையும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு பகவானும் ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோகசத்ரு ஸ்தானத்தில் குரு பகவானும் ராசிக்கு ஏழாம் இடமான கலஸரஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சூரியனும் சூரியன் அங்கே ஆட்சி உலமாக இருக்கு ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சுக்ரன் மற்றும் கேது இணைவு இங்கே சுக்கரன் நீசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்திடலாம் இதில் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பாகியஸ்தானத்திற்கு பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கூடவே பத்தாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் அதிபதியான சூரியனோட இணைவு பெறக்கூடிய ஒரு சூழல் ஸோ தர்மகர்மாதிபதி யோகம் பாவத்தில் மட்டும் இல்லை கிரக சேர்க்கையிலையும் ஏற்படுது இந்த காலகட்டம் ஆனா அந்த புதன் என்ன பண்ணுறார் அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்மத்துக்குள்ளே பயிற்சி கூடிய புதன் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மீண்டும் தன்னுடைய சொந்த வீடான கன்னிராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் கன்னிராசியில புதனனுடைய பலம் அப்படிங்கிறது அளப்பரியது ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு பலத்தையும் ஒரே ராசியில பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான் சோ அப்படி இந்த பத்தாம் இடத்துல புதன் நல்ல பலத்தினுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாத இறுதியில் நடக்குது இப்போ தொழிலில் நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டீங்க தொழிலில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது தனுசு ராசி என்பர்களுக்கு வேலையா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் பயங்கரமான போராட்டம் இந்த வேலை நீடிக்குமா நீடிக்காதா சம்பளம் சரியாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வாடிக்கையாளர் சரியாக வருவாங்களா நல்லபடியாக அந்த தொழிலை கொண்டு போயிட முடியுமா சொன்ன கமிட்மெண்ட்டை காப்பாற்றிட முடியுமா கிடைச்ச விஷயங்களை எப்படி பயன்படுத்தலாம் சரியாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பல்வேறு விதமான மனசஞ்சலங்களோட அந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு உங்களுக்கு தொழிலில் என்னென்னவெல்லாம் செய்யணும் என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய படிப்பினைகளை இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கொடுத்துட்டே இருக்கு நிறைய நாலேஜ் கொடுக்கும் கண்டிப்பா அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகாததுக்குள்ள தொழில மிகப்பெரிய ஒரு நபரா ஆகுவதற்குண்டான எல்லா தகுதி திறமைகளையும் உங்களுக்கு வளர்த்து கொடுத்துட்டு போயிடும் அது கேரண்டி ஆனா பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா அதுக்கெல்லாம் அப்பாடா அப்படின்னு சொல்லி மூச்சு விட்டு ஃப்ரீயா உட்கார்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள புதன் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நல்ல விஷயம் அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி என்னதான் நோய் எதிர்ப்பு கடனை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அவரே வெற்றியை லாபத்தை ஜெயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வந்துடுறாரு ஸோ அப்படிப்பட்ட கிரகம் பத்தாம் இடத்துல நீசம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பாக சார் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கிறது நல்ல விஷயம் தான் ஆனா அது நீசமாகி இருக்கிறது கேதுவோடு இணையிறது அப்படிங்கிறது பெரிய தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆனா அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்குது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கர பகவான் பயிற்சி ஆகிறாரு பத்தாம் இடமான கன்னிராசிலிருந்து பதினோராம் இடமான துளாராசிக்கு பயிற்சி ஆகிறாரு துளாராசியில சுக்கரன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல பலம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும்போது தொட்டக்காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறீங்க ஸோ அதுவும் இந்த மாத இறுதியில நடக்கப்போகுது கூடவே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல ஆல்ரெடி சூரியன் ஆட்சி பலத்துல தான் இருக்கிறார் மாத துவக்கத்தில் முதல் பதினாறு நாட்கள் சிம்ம ராசியில் சூரியன் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மீதி நாட்கள் அந்த பதினைந்து நாட்கள்ல சூரியனான ஆகப்பட்ட கிரகம் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார் இது பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு பத்தில் சூரியன் திக்பலம் அடையுங்க ரொம்ப அற்புதமான ஒரு சூழல் இது பத்தாம் இடத்துல சூரியன் அடையுது அப்படிங்கும்போது இது வரைக்கும் தொழில் சார்ந்த இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு கூடவே புதனும் அங்க பத்தாம் அதிபதியும் பலமாக இருக்கிறது இன்னும் சிறப்பான அமைப்பு தர்ம கர்மாதிபதிகள் சேர்ந்து பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறது அது வெற்றிக்கான அறிகுறி அப்படின்னு தான் சொல்லுவேன் இப்போ இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது எப்ப என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம் முதல்ல புதன் என்ன செய்யறார் இந்த மாதத்துல அப்படிங்கறத பாத்துருவோம் முதல் நான்கு நாட்கள் எட்டாம் இடத்துல இருக்காருங்க மாத தூக்கத்தில் முதல் நான்கு நாட்கள் எட்டாம் இடத்துல கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் சண்டைகள் சச்சரவுகள் சில நேரங்களில் தன்னை அறியாமல் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை கூட ஏற்படுத்தும் இந்த அமைப்பு ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்துல புதனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இந்த மாத துவக்கத்துல முதல் நான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க முக்கியமா கணவன் மனைவி உறவுல இரண்டாம் பட்சமாக பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் நான்கு நாட்கள் சம்பதத்துல ஒரு சந்தேகம் ஏற்பட்டும் இதே அளவுல வருமானத்தை என்னால் ஈட்ட முடியுமா இல்ல கொஞ்சம் டவுன் ஆயிடுமா கையில காசு பணம் புலங்கவே மாட்டேது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் எல்லாமே வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையுமே நிறைய ஏற்ற இறக்கங்கள் சில நேரங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெயர் கெடும் சூழல் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முதல் நான்கு நாட்களுக்கு இப்போ முதல் நாலு நாட்களுக்கு கணவன் மனைவி உறவுலையும் சரி நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்லேயும் சரி மூன்றாவதாக பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்துலையும் சரி நாலாவதாக முக்கியமாக தொழில் இந்த நாலு விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முதல் நான்கு நாட்கள் அதன் பின்பு இதற்கு முன்னாடி எவ்வளவு கவனமாக இருந்தீங்களோ அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி ஃப்ரீயாக இருக்கலாம் ஏன்னா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாச்சு கூடவே அங்கே சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது தர்மகர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தது கூடவே பாகியஸ்தானத்துல இந்த அமைப்பு இருக்கிறதுனால இதற்கு முன்பு நீங்கள் செய்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலனை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிப்பீர்கள் இது எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பாக்கியஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்போ நண்பர்கள் மூலமாக தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகிறத நம்மளால் உணர முடியும் குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதற்குண்டான சாதகமான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும் அதே வெளியில் வெளியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்குமே நல்ல வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தன்மையை சொல்லுது இங்கே ஒரே ஒரு விஷயம் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க தொழில் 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 வேலை கர்மம் அப்படின்றத அமைப்புகளுக்குள்ளேயே போகும்போது கணவன் மனைவி ஒருவளை எகின் இங்கே மறுபடியும் பிரச்சனைகளை தர வேண்டிய ஒரு சூழல்ல அந்த புதன் இருக்கிறார் கூடவே ஒன்பதாம் அதிபதி கூட புதன் இணைவது அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது ஒரு நபரினுடைய ஒரு வருகை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மூன்றாவது நபரினுடைய கருத்துக்களை கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து பேசும்போது தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் உருவாகும் ரெண்டு பேரும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் மூன்றாவது நபர்களினுடைய கருத்துக்களை ஏற்காமல் இருப்பதே நல்ல விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது சோ அதில் ரொம்ப கவனமா இருங்க மற்றபடி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாவது ஸ்தானத்துலேயும் பத்தாம் அதிபதி ஒன்பதுலயும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் உங்களுடைய கரெக்டான உங்களுடைய செல்வாக்கை உங்களுடைய ஆளுமையை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தி தேவையான விஷயங்களை தேவையான விஷயங்கள் மீன்ஸ் உங்களுடைய வளர்ச்சிக்கான விஷயங்களை பக்காவாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு தான் இதில் மாற்றம் இல்லை தொழிலில் இதுவரைக்கும் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு படிப்படியான தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கும் அனைத்துமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால சரியான அணுகுமுறையினால சரியான பேச்சுவார்த்தைகள்னால பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் உங்களை அவங்க ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்காக சில விஷயங்களை எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க கண்டிப்பாக அதை எடுத்தும் செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை ஸோ இதெல்லாமே ரொம்ப பாசிட்டிவான அமைப்பாக இருக்குது கூடவே மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது மாற்றங்களை செய்யணும் ஏதாவது உதவிகள் கேட்கணும் இல்லை அரசு வழி கடன் ஏதாவது வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நல்ல காலம் தான் சொல்லணும் கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பால்தான் பார்க்கப்படுது ஸோ இதெல்லாமே வெல் அண்ட் குட் கடைசியா அந்த புதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு செல்றாரு பத்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆகிய மூன்று பலங்களையும் பெறக்கூடிய அமைப்பு முன்னாடியே சொன்ன மாதிரி கேதுவனுடைய தாக்கத்தினால தொழில் சம்பந்தமான விஷயங்களை பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை தனுசு பார்த்துட்டு இருக்கு அந்த நஷ்டங்களுக்கு மிகப்பெரிய தீர்வாக அந்த புதனனுடைய பயிற்சி அமையும் இதற்கு முன்பு எவ்வளவு துன்பங்களை பட்டுட்டு இருந்தீங்களோ அத்துணை துன்பங்களுக்கும் நல்ல நிவர்த்தி கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகக்கூடிய அமைப்பு எங்கேயும் எதுலேயும் வெற்றி அப்படிங்கிற விஷயத்த அனுபவிக்கக்கூடிய ருசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாத இறுதியில் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல சோ கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க அப்ப முதல் நான்கு நாட்கள் மட்டும் கவனமாயிருங்க அதற்கு பின்பு இந்த மாதம் முழுக்க உங்களுடைய தொழிலியாகட்டும் உங்களுடைய செல்வாக்காகட்டும் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்தாகட்டும் ஒருபடி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது இதைவரை கீழே போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை பயன்படுத்திக்கிறது நம்ம சொல்லுது ஓகே அடுத்ததா பாத்துட்டீங்கன்னா சூரியன் சூரியன் ஒன்பதாம் இடத்துல முதல் பதினாறு நாட்களுக்கு ஆட்சி பலத்துல இருக்கார் அப்போ ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் அதை மேற்கொள்ளணும்னு நினைச்சிட்டு அதுக்கான திட்டங்களை தீட்டி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நல்லது ஒரு முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது கூடவே குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடும் செய்யறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்படி சூழ்நிலைகள் இல்லாத பட்சத்துலேயும் குலதெய்வ வழிபாடை செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இன்னும் ஒரு கூடுதல் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை ஒன்பதாம் அதிபதியான சூரிய பகவான் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் மேலையும் உங்களை தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தனமா நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த மாதம் கிடைக்க போகுது தொழிலில் வேலையில் அனைத்துமே உங்களுடைய ராஜ்யமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்யலாம் அதுல எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு அமைப்பா மாறும் ஆனா இந்த பத்தாம் இடத்துல சூரியன் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும்போது எகைன் அங்க கர்மாதிபதி யோகம் ஏற்படுது கூடவே கேதுவனுடைய அமைப்போட அப்போ கேது என்ன பண்ணுது அப்படின்னா இதற்கு முன்னாடி நீங்க என்னவெல்லாம் செஞ்சீங்க அதனால உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்குது அப்படிங்கறது அனுபவபூர்வமா உணர்ந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கிடுவீங்க இது இதெல்லாம் செஞ்சா நம்மளுக்கு இது இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த அனுபவத்தை ஒரு ரெக்கார்டிகளாக கிரியேட் பண்ணி வச்சுக்குவீங்க இன் ஃபியூச்சர் அதை பயன்படுத்துற மாதிரியான ஒரு அமைப்புகளை அந்த கேது ஏற்படுத்தி தருவார் ஸோ அது கேது செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கு உங்களுக்கு ஓகே அதே போல் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ப்ரிண்டிங் ப்ரெஸ்ஸு மீடியா அதே போல் மார்க்கெட்டிங் ஜவுளித்துறை பட்டு தறி அதே போல் உங்களுக்கு இயற்கை வைத்தியம் இயற்கை விவசாயம் இப்படின்னு ஆர்கானிக் சம்மந்தமான விஷயங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான காலகட்டம் கூடவே அந்த சிட்டு பண்டு இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் பினான்ஸ் சிம்பிளா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சூழலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தீர்க்கும் இந்த கிரக சூழல் இது சூரியனுடைய நகர்வு அடுத்ததா பாத்துட்டீங்கன்னா சுக்கரன் என்ன பண்றார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பத்தாம் இடத்துல அவர் நீசம் பெற்று இருக்கிறார் ஆறக்கூடிய ஒரு பத்தில் இப்போ வேலையில டென்ஷன் பிரஷர் டார்ச்சர் எல்லாமே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் பெண்களால சில நேரங்கள்ல பெரிய தொந்தரவுகளும் அவமானங்களும் அசிங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வயிறு சம்மந்தமான தொந்தரவு யூரியனல் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு சோ அத தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சமாளிக்கலாம் வேணா சார் நாலாம் தேதிக்கு மேல புதன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் ஒன்பதாம் அதிபதியும் பலமா இருக்குது அதுக்கு மேல என்ன வேணும் சுக்கரன் நீசமா இருந்தானே ஆட்சி பலத்துல இருந்தானா உச்சமா இருந்தானே எதுவுமே உங்களை ஒண்ணும் பண்ணாது தைரியமா இருக்கலாம் தொழில கண்டிப்பா கெட்டியா ஜெயிச்சிருவீங்க எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி உங்களுக்கு உண்டு பதினெட்டாம் தேதிக்கு மேல அந்த சுக்கரனுடைய நகர்வு அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருது லாபம் வெற்றி ஜெயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா இதற்கு முன்பு எதெல்லாம் உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சுக்கர் பகவான் ஏற்படுத்திடுவார் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் கடனை நிவர்த்தி பண்ண முடியும் உடல் தொந்தரவுகள் சீரா ரெடியாகக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லுது எல்லாமே பாசிட்டிவான ஒரு அமைப்புக்குள்ள வந்து நிற்கிது ஸோ ஏவரேஜாக பார்க்கும்போது முதல் நான்கு நாட்களுக்கு கஷ்டம் அதுக்கப்புறம் இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு தான் நடக்க இருக்கு அப்படிங்கிறத கிளியரா புரிஞ்சுக்கோங்க இப்போது சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தை இந்த மாதம் ரொம்ப அமோகமாக இருக்கும் மேலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னா எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திரிச்சிட்டுறேன் பலம்